போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட நபருக்கு 22 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 1,02,000 அபராதம் விதித்து திண்டுக்கல் போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அனைத்து மகளிர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கடந்த 2023-ஆம் ஆண்டு 14 வயது சிறுவனை பாலியல் தொந்தரவு செய்த பழனி மதினா நகர் பகுதியைச் சேர்ந்த அப்துல் காதர், வயது 45 என்பவரை பழனி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவ்வழக்கு திண்டுக்கல் போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அறிவுறுத்தலின்படி பழனி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் அன்னமயில், நீதிமன்ற முதல்நிலை காவலர் இலக்கியா மற்றும் அரசு வழக்கறிஞர் மைதிலி சீரிய முயற்சியால் புதன்கிழமை மாலை 6:30 மணி அளவில் திண்டுக்கல் போக்சோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி அவர்கள் குற்றவாளி அப்துல் காதர் என்பவருக்கு 22 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 1,02,000 அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார்கள். மேலும் இந்த ஆண்டு இதுவரை 21 போக்சோ வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.